புத்தகங்களை நேசிக்கும் வாசிக்கும் விரும்பும் தமிழங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம எங்க இருக்கோம்னா, எங்க ஊர் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நடந்துட்டு இருக்கிற புத்தக கண்காட்சி தான் இருக்கும். தமிழக அரசு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் புத்தக கண்காட்சி ஏற்பாடு பண்ணி நடத்திட்டு வராங்க. அந்த வகையில் இது வந்து எங்க ஊருடைய டன்னு. எங்க ஊர் புத்தக கண்காட்சியில நான் வராமல் இருப்பேன்னா, எல்லா ஊர் புத்தக கண்காட்சியும் முடிஞ்ச அளவுக்கு போறேன் நான். எங்க ஊர் புத்தக கண்காட்சி எப்படி நான் வராமல் இருப்பேன்? ஸோ புத்தக கண்காட்சி வந்தாச்சு. நான் ரொம்ப விரும்பி படிக்கக்கூடிய சில பதிப்பகங்கள், சில ஸ்டாலுக்கு வந்து நான் ரெகுலராக போவேன். அப்படி நான் ரெகுலராக போகக்கூடிய ஒரு ஸ்டால் தான் வந்து விகடன் பிரசுரம். விகடன் பிரசுரத்தில் முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஃபேமஸான புத்தகங்களையும் நான் வாங்கிடுவேன். இந்த எங்கள் ஊரில் வந்து என்னென்ன புத்தகங்கள் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அதில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு புத்தகம் வேடிக்கை பார்ப்பவன் அப்படிங்கிறது நா முத்துக்குமாருடைய ஒரு புத்தகம் வந்து இந்த ஸ்டாலில் இருக்குது. அடுத்தது வந்து மதன் அவர்களுடைய வந்தார்கள் வென்றார்கள் அப்படிங்கிற புத்தகம். இது வந்து முப்பத்தி ஏழாவது பதிப்பாக இது. நான் எங்கே போனாலும் எங்கே நான் புக் ஃபேருக்கு போகிறேன் அப்படின்னா வந்து அங்கே ரெண்டு பேர் சொல்லி அனுப்புவாங்க, வந்தார்கள் வென்றார்கள் வாங்கிடுவாங்க வாங்கிடுவாங்கன்னு காசெல்லாம் கொடுத்து அனுப்புவாங்க. ஸோ எங்கள் ஊரில் இருக்கிற மக்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், இந்த புக்கு நம்ம ஏரியாலே இருக்குது, வந்து வாங்கிக்கோங்க. அடுத்தது வந்து வாங்க அடுத்தது வந்து நீர் அதிகாரம் புத்தகம். ஆனந்த விகடனில் தொடராக வந்த ஒரு கதை இது. இது வந்து பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படிங்கிற ரெண்டு பார்ட்டாக வந்திருக்கு. அடுத்தது வந்து நரன் அவர்கள் எழுதிய வேட்டை நாய்கள் அப்படிங்கிற இந்த கதை ரொம்ப என்ன சொல்றது, ஒரு பதவிக்க வைக்கக்கூடிய ஒரு புத்தகம்னா இது சொல்லுவோம். இதுவும் வந்து ஜூனியர் விகடனில் தொடரா தொடர்கதையாக வந்துட்டு இருக்கிற ஒரு புத்தகம் இது. இது நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கீழே வைக்க மாட்டீங்க. இன்னும் வந்து இது ஜூனியர் விகடனில் தொடராக வந்துட்டு இருக்கு. அடுத்ததாக வந்து பட்டுக்கோட்டை பிரபாகர் அவர்கள் எழுதிய வெந்து தணிந்தது காடு அப்படிங்கிற புத்தகம் நம்ம சேனல்லேருந்து ரிவ்யூ போட்டிருக்கோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு புத்தகம் இது. நான் சொல்லியிருப்பேன், ரொம்ப ஒரு சங்கர் மாதிரி ஏஆர் முருகதாஸ் மாதிரியான கதைகளை படிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த புத்தகத்தை வாங்கி படிங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ நம்ம புத்தக கண்காட்சியில் இந்த புத்தகம் இருக்குது. அதே போல் வந்து சு வெங்கடேசன் அவர்கள் எழுதிய கதைகளின் கதை அப்படின்னு ரீசெண்டாக நம்ம சேனலில் வந்து ஒரு புத்தகத்தை பற்றி போட்டிருந்தோம், அதுவும் இங்கே இருக்குது. அதே போல் அவருடைய வைகை வைகை நதி நாகரிகம் அப்படிங்கிற புத்தகமும் இருக்குது. ஸோ ரொம்ப நான் எதெல்லாம் வந்து விகடனில் ரொம்ப ஃபேமஸான புத்தகம்னு நினைக்கிறேனோ அது எல்லாமே இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த புத்தகத்தை வாங்குங்க. விகடனில் ஜெயகாந்தன் அவர்களுடைய அந்த தொடர்கதை, அந்த க சிறுகதைகளை வந்து அப்போ அந்த காலத்தில் தொட விக விகடனில் எப்படி வந்துச்சோ அதே ஃபார்மெட்டில் இப்போ புத்தகமாக வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுதான் வந்து ஜெயகாந்தன் அவர்களுடைய கதைகள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சிறந்த கதைகளை தேர்ந்தெடுத்து இதில் அதில் எப்படி வந்துச்சோ, அந்த விளம்பரங்கள் எப்படி வந்துச்சோ அதே மாதிரியே வந்து கொடுத்துருக்காங்க. அதே லே அவுட்டில் அந்த கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த காலகட்டங்களில் நம்ம அதை அந்த அனுபவத்தை பெற முடியாதவங்க இந்த புத்தகத்தை வாங்கி நீங்கள் படிக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு புத்தகம் இது. இந்த புத்தகத்துடைய விலை வந்து அறுநூறு ரூபாய். ஸோ ஜெயகாந்தன் கதைகளை பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. அடுத்ததாக வந்து சிவகாமியின் சபதம். இது வந்து ரொம்ப ஓல்டு எடிஷன், இப்போ நியூ எடிஷனே வந்து கிடைக்கிறதே கிடையாது. இந்த எடிஷனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிவகாமி சபதம் நிறைய வெர்ஷனில் பார்க்கலாம். ஆனால் இதில் வந்து அந்த ஆனந்த விகடன் எப்படி வெளியாச்சோ அதே மாதிரி ஃபார்மேட்டில் நல்ல பெயிண்டிங்கோடு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் விகடனில் மட்டும்தான் இந்த அந்த வரைபடங்களோடு சேர்த்து உங்களால் படிக்க முடியும், வேற எங்கேயும் படிக்க முடியாது. இது நான் நிறைய புத்தக கண்காட்சிக்கு போயிருக்கேன், எல்லா இடங்கள்லையும் வந்து இது கிடைக்காது. நம்ம ஊர் புத்தக கண்காட்சிக்கு மட்டும்தான் வந்து இந்த சிவகாமி சபதத்தை வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப பழசு தான், பட் ஆனாலும் வந்து படிக்கிற அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து இது ஒரு இது வேற ஒரு ஃபீலிங் கொடுக்கும் இந்த வெர்ஷன் நீங்கள் படிக்கும்பொழுது. அடுத்து நம்ம வந்திருக்கிற ஸ்டால் வந்து ஸ்டால் எண் நாற்பது ரிதம் புக் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அப்படிங்கிற இந்த ஸ்டாலுக்கு வந்திருக்கேன். இந்த ஸ்டாலில் எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா, நான் எதிர்பார்க்குற நான் ரெகுலராக படிக்கிற சில புத்தகங்கள் வந்து இந்த இடத்துல நான் பார்க்க முடிஞ்சது. அதை உங்களுக்கு ரெஃபர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே சொல்லியிருந்தேன். அதில் வந்து தீஜா அவர்கள் எழுதிய மோகமல் அப்படிங்கிற ஒரு புத்தகம், அடுத்தது வந்து சுந்தரராமசாமி அவர்கள் எழுதிய தோட்டியின் மகன், அது நான் வாங்கின புத்தகம் இது இந்த புத்தக கண்காட்சியில். இது மாரி செல்வராஜ் அவர்கள் எழுதிய மறக்கவே நினைக்கிறேன் அப்படிங்கிற புத்தகம். மாரி செல்வராஜ் அவர்கள் எழுதிய புத்தகங்களை the best அப்படின்னு சொல்லணும்னா வந்து இந்த புத்தகத்தை சொல்லுவேன். இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி படித்து பாருங்க. அது வந்து ரொம்ப இப்போ ரீசெண்ட் டைம்ஸ் ரொம்ப ஃபேமஸான ஒரு புத்தகம் வந்து கடவுள் கேளும் அப்படிங்கிற இந்த புத்தகம். இந்த புத்தகம் வந்து லியோ புக் பப்ளிஷர்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்தை வேணும்னா இந்த புத்தகம் இங்கே இருக்குது. இந்த புத்தகத்துடைய ரிவ்யூ வந்து நம்ம சேனல் இருக்குது, பாருங்க. அடுத்தது கமலாம்பாள் சரித்திரம், தமிழில் வெளியான ரொம்ப முக்கியமான ஒரு நாவல் இந்த கமலாம்பாள் சரித்திரமும் ஒன்று. ரொம்ப பழைய நாவல் இது. இது வந்து இந்த புத்தக கண்காட்சியில் கிடைக்குது. அதே போல் இமயம் அவர்களுடைய ரொம்ப ஃபேமஸான ஒரு புத்தகம் செல்லாத பணம், அவருக்கு வந்து சாகித்ய அகாடமி வாங்கி கொடுத்த ஒரு புத்தகம் இது. இந்த புத்தகத்தை படித்து எங்கிட்ட ரெஃபர் பண்ணாதவங்க யாருமே கிடையாது. இமயத்தோடைய புத்தகங்கள் நீங்கள் வாசிக்கணும்னா முதல்ல செலக்ட் பண்ண வேண்டிய புத்தகம் வந்து இந்த செல்லாத பணம் அப்படிங்கிற இந்த புத்தகம். அடுத்த போல் பெருமாள் முருகனுடைய எல்லா அவருடைய புத்தகங்களையும் இந்த வரிசையாக வச்சுருக்காங்க. அதில் வந்து ஏறுவயல் அப்படிங்கிற புத்தகம், அடுத்து மாதுருபாகன், என்னுடைய மோஸ்ட் ஃபேவரட் புத்தகம்னா மாதுருபாகன் அப்படிங்கிற புத்தகம். அடுத்து வந்து இமயத்துடைய எல்லா புத்தகங்களையும் வச்சுருக்காங்க. கோவேறு கழுதைகள், கோவேறு கழுதைகள் வந்து இப்போ வந்து இருபத்தஞ்சு ஆண்டுகள் கடந்த புத்தகம், லேட்டஸ்ட் வெர்ஷன் வந்துட்டு இருக்காங்க. இது வந்து அவருடைய பழைய வெர்ஷன். அதே போல் மண்பரம் அப்படிங்கிற புத்தகம், நறுமணம், அப்புறம் கொலைச்சேவல், இது எல்லாமே வந்து இமயம் அவர்களுடைய புத்தகங்களை இங்கே வச்சிருக்காங்க. அதுதான் வந்து சேத்தன் பகத் அவர்களுடைய ஒரு ரெண்டு புத்தகங்களை இங்கே பார்க்க முடிஞ்சது. ஒன்று வந்து டூ ஸ்டேட்ஸ் அப்படிங்கிற புத்தகமும், அடுத்தது வந்து ஃபைவ் பாயிண்ட் சம் ஒன் அப்படிங்கிற புத்தகமும். இந்த ஃபைவ் பாயிண்ட் சம் ஒன் அப்படிங்கிற புத்தகம் தான் வந்து நீங்கள் விஜய் அவர்கள் அடிச்ச நண்பன் அப்படிங்கிற புத்தகத்துடைய ஒரிஜினல் வெர்ஷன். இதை பேஸ் பண்ணி தான் வந்து த்ரீ இடியட்ஸ் எடுத்தாங்க. அதை பேஸ் பண்ணி தான் வந்து இந்த இந்த அந்த நண்பன் படம் எடுத்தாங்க. அதே போல் டூ ஸ்டேட்ஸ் அப்படிங்கிற ஹிந்தி படமாகவும் வந்திருக்கு. ஸோ அதை வாங்கி படிக்கணும் அப்படிங்காங்க. நம்ம இந்த புத்தகத்தை நான் அறிமுகப்படுத்துறதுக்கு காரணம், நான் படித்த முதல் ஆங்கில புத்தகம்னா வந்து இந்த புத்தகம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுபோல் எனக்கு ரொம்ப பிடிச்ச புத்தகம், நான் சொல்லுவேன், ஒரு புத்தகத்தை படித்து நான் ரொம்ப கதறி கதறி அழுத ஒரு புத்தகம்னா வந்து ரெவல்யூஷன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி இந்த புத்தகம். இதை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக படித்த ஒரு புத்தகம், ரெண்டே நாளில் படித்து முடித்தேன். இதை படிக்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கி படிங்க. ஒரு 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 இளைஞனுடைய காதலையும் அவனுக்கு ஏற்படுற அந்த அந்த வாழ்க்கை அவனுக்கு சொல்லிக் கொடுக்குற வாழ்க்கைன்னா என்ன அப்படிங்கிற அர்த்தத்தை புரிய வைக்கிற ஒரு புத்தகம்னா வந்து இந்த புத்தகத்தை நான் சொல்லுவேன். அதே போல் ஒன் இண்டியன் கேர்ள் அப்படிங்கிற ஒரு மர்டர் மிஸ்டேக் கதை, அப்புறம் பாயில கோயில் பால கோயிலோட ஒரு புத்தகங்கள்லாம் வந்து இங்கே வச்சுருக்காங்க. அதே மாதிரி ரொம்ப ஃபேமஸான ஒரு புத்தகங்கள்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் நான் இந்த மோட்டிவேஷனல் புத்தகங்கள் நான் படிக்க மாட்டேன், அதனால் அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. இங்கே சிலருக்கு இந்த ஆழ்மனத்தின் அற்புத சக்தி இதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதிக ஆற்றல் வாய்ந்த மனிதர்களின் ஏழு பழக்க வழக்கங்கள், இந்த புத்தகங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் நான் படிக்கிறது கிடையாது, வேணும்னா நீங்கள் வாங்கி படிங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் நடந்துட்டு இருக்கிற இரண்டு புத்தக கண்காட்சியில் இது ரெண்டாவது நாள். இது இந்த புத்தக கண்காட்சிக்கு நாங்கள் வந்த பொழுது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஸ்டாலாக வந்து அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. மக்களும் வந்து குறைவாக தான் இருந்தாங்க. வந்த நேரத்தில் மக்கள் வந்து பெருசாக இந்த புத்தக கண்காட்சிக்கு ஆர்வம் காட்டலையோ அப்படின்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் நேரம் ஆக ஆக கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் வந்துட்டே இருந்தாங்க. அவங்ககிட்ட நம்ம நான் எதிர்பார்த்ததை விட நிறைய பேருக்கு இந்த புத்தக வாசிப்பு அப்படிங்கிறது நம்ம மாவட்டத்தில் இருந்தது. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம மாவட்டத்துடைய கலெக்டர் மேடம் வந்திருந்தாங்க. அவங்க கூட நம்ம கொஞ்ச நேரம் கலந்துரையாடணும். நாம் என்ன நினச்சோமோ அதை விட அவங்க அதிகமாகவே புத்தகம் குறித்து பேசினாங்க. இன்றைய தலைமுறைகளுக்கு புத்தக வாசிப்பு அப்படிங்கிறது எந்த முக்கியம் அப்படிங்கிறத பற்றியும் பேசினாங்க. அதே சமயத்தில் இங்கே வந்திருக்கிற வாசகர்கள்கிட்டையும் சில நேரங்கள் நம்ம பேசணும். அவங்களும் அவங்க படித்த புத்தகங்களை பற்றி சொல்லியிருந்தாங்க. நாம் இந்த புத்தக கண்காட்சியில் நமக்கு பிடித்த ஸ்டால்கள் என்னென்ன இருந்தது, அங்கே என்னென்ன மாதிரி புத்தகங்கள் இருந்தது அப்படிங்கிறத பற்றியும் இந்த இந்த புத்தக கண்காட்சியில் நம்ம பேசணும். ரொம்ப சர்ப்ரைசிங்காக இந்த புத்தக கண்காட்சியில் ஒரு எழுத்தாளர் நம்ம மீட் பண்ணியிருந்தோம். அவர் ரொம்ப உரிமையோடு நம்ம கிட்ட வந்து பேசினார். அவர் எழுதின புத்தகங்களை குறித்து வந்து அவர் நம்மளுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நம்ம ஏரியாவில் ஒரு எழுத்தாளர் இப்படி நான் யாருக்கும் அறியப்படாமல் இருக்கிறது ரொம்ப மன வருத்தமாக இருந்தது. புத்தகங்களை இத்தனை வருஷமா வாசிட்டு இருந்த எனக்குமே வந்து அவர் எழுத்தாளர் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆஹ் மன வருத்தமாக இருந்தது. கல்யாண்ஜி அவர்களை நான் வந்து சென்னை புத்தக கண்காட்சியில் பார்க்கும்போது யாரோ நான் கடந்து போயிட்டேன். அவருடைய எழுத்துக்களை, அவருடைய கவிதைகளை நான் வாசிச்சிருந்தாலும் யாரோ ஒருத்தர்னு கடந்து போயிட்டேன். ஆனால் அவங்க இருந்து ஒருத்தர் சொல்லும் போதே அவர் வண்ணதாசன் கல்யாண்ஜி அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருந்தது. நாம ரசித்த ஒருத்தனுடைய கவிதை, ஆனால் அவங்களுடைய கவிதைகள் மட்டும்தான் நமக்கு வந்து ஞாபகத்தில் இருக்குது. அவங்களுடைய முகங்கள் நமக்கு ஞாபகத்தில் இல்லை. அவங்க எப்படி இருப்பாங்கன்றது நமக்கு அறியப்படாத போது ரொம்ப மன வருத்தமாக இருந்தது. ஒரு ஒரு படைப்பாளியே நம்ம எந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சுக்காம போயிட்டோம் அப்படிங்கிறத நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏதோ ஒரு படத்தில் ஏதோ ஒரு சின்ன காட்சிக்கு வந்துக்கிற ஒரு நடிகனை நம்ம கொண்டாடுற நாம ஒரு எழுத்தாளரை கொண்டாடாம தவறு விட்டுட்டோம் அப்படின்னு நினைக்கும் போது புத்தகம் வாசிக்கிற எனக்கே ரொம்ப அவமானமாக இருந்தது. ஸோ இந்த மாதிரியான எழுத்தாளர்களை நம்ம வந்து ஊக்குவிக்கணும். அவருடைய புத்தகங்கள் வாங்கணும். அவங்க புத்தகங்களை வாங்கலைனாலும் அட்லீஸ்ட் அவங்கள பார்க்கும்போது உங்களுடைய புத்தகங்கள் நல்லா இருந்ததுன்னு ஒரு சின்ன வார்த்தைகள் தான் அந்த படைப்பாளியை அடுத்தடுத்து மேற்கொண்டு எழுத வைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த புத்தக கண்காட்சிக்கு இந்த வீடியோ பார்க்குற நம்ம ஊர் சேர்ந்த ராணிப்பேட்டை மாவட்டத்தை சேர்ந்த, வேலூர் மாவட்டத்தை சேர்ந்த நீங்கள் எல்லாம் இந்த புத்தக கண்காட்சிக்கு வரணும். புத்தகங்களை வாங்கலைனாலும் பரவாயில்ல. என்ன நிறைய பேர் கேட்டாங்க, எதுக்காக புத்தக கண்காட்சிக்கு தொடர்ந்து போகிற அப்படின்னு. எங்கள் ஊரெல்லாம் வந்து புத்தக கண்காட்சி நடந்ததே கிடையாது. நான் புத்தகம் வாங்கணும் அப்படின்னா வந்து சென்னைக்கு தான் போகணும். ஆனால் எங்கள் ஊரில் ஒரு புத்தக கண்காட்சி நடக்குது, அதுவும் ரெண்டாவது வருஷம் போடுறாங்க அப்படின்னு போகும்போது இது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது சும்மா வா வாங்க, வந்தால் தான் வந்து ஓ இந்த புத்தக கண்காட்சிக்கு நிறைய பேர் வராங்கன்றது காரணத்துக்காகட்டும் அடுத்தடுத்த வருஷங்களில் புத்தக கண்காட்சி ரெகுலராக நடக்கும். சின்ன பசங்களை கூட்டிகிட்டு வாங்க, சும்மா அவங்கள அந்த புத்தகத்தை தொட்டு பார்க்கறதுக்காகவது அனுமதிங்க. ஒரு நாள் ஒரு இந்த வருஷம் தொடுவாங்க, அடுத்த வருஷம் தொடுவாங்க, அடுத்த வருஷம் அந்த புத்தகத்தை பிரித்து பார்ப்பாங்க என்ன இருக்குன்னு, அடுத்த வருஷம் படிக்க ஆரம்பிப்பாங்க. இப்படி தான் ஒரு புத்தக வாசிப்பு நம்மளால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டு வர முடியும். ஸோ இந்த புத்தக கண்காட்சி கண்டிப்பாக வாங்க. நீங்கள் வாங்கலனாலும் பரவாயில்ல, சுற்றி பார்க்கறதுக்காக இந்த புத்தக கண்காட்சி வாங்க. ரொம்ப நன்றி.